மயிலாடுதுறை அருகே வில்லியநல்லூர் ஸ்ரீ சப்த மாதா ஆலய மகா கும்பாபிஷேகம், திரளான பக்தர்கள் பங்கேற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் வில்லியநல்லூர் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ சப்த மாதா ஆலயத்தில் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக கடந்த ஐந்தாம் தேதி முதல் கால யாகசாலை பூஜையுடன் தொடங்கி நடைபெற்று வந்தது. இன்று காலை நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவு பெற்று பூர்ணாகுதிக்கு பின்னர் கடம் புறப்பாடு நடைபெற்று சிவாச்சாரியார்கள் புனித நீர் அடங்கிய கடங்களை தலையில் சுமந்து வந்து விமான கும்பத்தை அடைந்தனர். தொடர்ந்து கோபுர கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றி மகா கும்பாபிஷேகம் செய்து வைக்கப்பட்டது. இதில் வில்லியநல்லூர் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபட்டு சென்றனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டன. இவ்விழா ஏற்பாடுகளை வில்லியநல்லூர் கிராமவாசிகள் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது.